அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. NEET சிறிய அலட்சியத்துக்கும் கடும் நடவடிக்கை தேவை, உச்சநீதிமன்றம் உத்தரவு. புதுதில்லி. இளநிலை மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான தேசிய தகுதிகாண் நுழைவுத் தேர்வில் NEET 0.001% அளவு அலட்சியம் நடைபெற்றிருந்தாலும் அதற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டது. தேர்வுக்கு தயாராகும் போது மாணவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருப்பதை சுட்டிக்காட்டிய உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை விரோதமாக கருதக்கூடாது என்றும் குறிப்பிட்டது. நிகழாண்டு NEET தேர்வு கடந்த மே 5ஆம் தேதி நடத்தப்பட்டது. இத்தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாக புகார்கள் எழுந்தன. NEET தேர்வை ரத்து செய்து மீண்டும் புதிதாக நடத்த வேண்டும் என வலியுறுத்தியும் நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. NEET தேர்வு தொடங்குவதற்கு முன்பே பீகார் மாநில மையத்தில் வினாத்தாள் வெளியான முறைகேடு தொடர்பாகவும் தேர்வெழுதியவர்களில் 1563 பேருக்கு கருணை மதிப்பெண் என்ற அடிப்படையில் NTA தேசிய தேர்வுகள் முகமை கூடுதல் மதிப்பெண் வழங்கப்பட்டதை எதிர்த்தும் உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கில் அண்மையில் பதிலளித்த மத்திய அரசு NEET தேர்வில் 1563 பேருக்கு வழங்கப்பட்ட கருணை மதிப்பெண்களை ரத்து செய்வதாகவும் அவர்களில் மறுதேர்வு எழுத விரும்பும் மாணவர்களுக்கு ஜூன் 23ஆம் தேதி தேர்வு நடத்தப்பட உள்ளது மறுதேர்வை எழுத விரும்பாத மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்களின்றி அவர்கள் பெற்ற மதிப்பெண்ணே இறுதி மதிப்பெண்ணாக எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தது. இந்த தேர்வில் இரண்டு விதமான முறைகேடுகள் நிகழ்ந்துள்ளன என்பதை மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒப்புக்கொண்டார். இந்த முறைகேட்டில் NTA மூத்த அதிகாரிகள் உள்பட யார் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விக்ரம் நாத், SVN பாட்டி ஆகியோர் கொண்ட கோடை விடுமுறை கால அமர்வில் செவ்வாய்க்கிழமை மீண்டும் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் கூறியதாவது: தேர்வுக்கு தயாராகும் போது மாணவர்கள் எந்த அளவு கடுமையாக உழைக்கின்றனர் என்பதை நாம் அறிவோம். இத்தகைய சூழலில் ஒருவர் மோசடி செய்து மருத்துவராவதை கற்பனை செய்து பாருங்கள். அவர் சமூகத்துக்கு மிகுந்த தீங்கைத்தான் விளைவிப்பார். தேர்வை நடத்தும் அமைப்பு உறுதியுடன் இருப்பது அவசியம். தவறு நடந்தால் அதை ஒப்புக்கொண்டு அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதை அந்த அமைப்பு உறுதிப்படுத்த வேண்டும். அப்போதுதான் தேர்வை நடத்தும் அமைப்பின் மீது நம்பிக்கை ஏற்படும். எனவே NEET தேர்வில் 0.001% அளவில் அலட்சியம் நடைபெற்றிருந்தாலும் அதற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றார். மேலும் NEET தேர்வை மீண்டும் நடத்தக் கோரும் மனுக்கள் உள்ளிட்ட பிற மனுக்கள் அனைத்தும் இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே நிலுவையில் உள்ள மனுக்கள் வரும் ஜூலை 8ஆம் தேதி விசாரணைக்கு வரும்போது அவற்றுடன் சேர்த்து விசாரிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார்.